வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, சிவன் கோவில்ல அருள் பாலிக்கும் சண்டிகேஸ்வரர் பெருமான் தான். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல இவரும் ஒருவர். நீங்க கேட்கலாம், சண்டிகேஸ்வர பெருமான் மட்டும் ஏன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல சிவன் பக்கத்துல இருக்காரு, மற்றவங்க யாரும் சிவன் பக்கத்துல இல்லையே அப்படின்னு கேட்கலாம். சிவன் கோவில்ல உற்சவம்லாம் நடக்கும்போது சுவாமியெல்லாம் வீதி உலா வருவாங்க. அப்ப வீதி உலா வரச்சே பிள்ளையார், முருகர், சுவாமி, அம்பாள்லாம் வந்ததுக்கு அப்புறம் சண்டிகேஸ்வரர் பெருமானும் வீதி உலா வருவார். ஏன் அவர் மட்டும் ஸ்பெஷலாக வீதி உலா வராரு, ஏன் அவருக்கு மட்டும் இந்த பெர்மிஷன் கொடுத்துருக்கார் சிவபெருமான் அப்படின்லாம் உங்களுக்கு தோணுது இல்லையா? அதுக்கான சிறப்பான கதைகளை தான் நாம் இப்போ தெரிஞ்சிக்க போகிறோம். வாங்க இப்போ பதிவுள்ள போகலாம். சோழவள நாட்டில் இந்த சண்டிகேஸ்வர பெருமான் வந்து சேங்கனூர் அப்படின்ற சொல்லப்படுற ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்திருக்கார். இவரோட அப்பா வந்து எச்சதத்தன், அம்மா வந்து பவித்ரை. இவங்க வந்து குழந்தைக்கு விசார சருமர் என்று பெயர் விட்டு அன்புடன் வளர்த்து வர்றாங்க. சிறு வயதிலேயே வேத அறிவில் சிறந்து விளங்குகிறார் இந்த விசார சருமர். அது மட்டும் இல்லாம சிவபெருமானையே முழு முதற் கடவுளாக கொண்டு சிவ சிந்தனையிலேயே சதா சர்வ காலமும் இவர் இருக்கார். ஏழு வயதிலேயே இவருக்கு வந்து பூணல் போட்டுடுறாங்க, உபநயனம் பண்ணிடுறாங்க. ஒரு நாள் வந்து இந்த வேதம் ஓதுற குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து விசார சருமரை கூட்டின்னு விளையாட போறாங்க. எல்லா குழந்தைங்களும் விளையாடின்னு இருக்காங்க. அப்போ விளையாடும் போது பசுக்களை மேய்க்கிற ஒருத்தர் வந்து அந்த பசுவை அடிக்க போறார். ஏன்னா அந்த பசு வந்து ஏதோ முரண்டு பிடிக்குது, சரியா ஒழுங்கா சாப்பிடாம எங்கேயோ ஓடுது, அவரை முட்டை வருதுன்னு சொல்லி அடிக்க போறார். அதனால கோபம் கொண்ட இந்த விசார சருமன் என்ன பண்றான், ஓடி போய் அந்த பசு அடிக்கிறவங்களை வந்து தடுத்து தடுத்து நிறுத்துறார். இந்த மாதிரிலாம் பசு அடிக்கக்கூடாது, பசு அடிச்சா மகா பாவம், அது எவ்வளோ நன்மைகளை நமக்கு தருது, சிவனுக்கு அதுதான் பால் பால் அபிஷேகத்துக்கு பால் தருது, அதனால அதை அடிக்காதீங்க, இனிமே இந்த பசு மேய்க்கிற தொழிலை நான் பார்க்குறேன், இது என்னோட பொறுப்புன்னு சொல்லி அந்த பொறுப்பை வாங்கின்றாரு. ஊருக்குள்ள போய் மற்ற அந்தணர்கள் எல்லார்கிட்டையும் இந்த பசு வச்சிருக்க உரிமையாளர்கிட்டலாம் பர்மிஷன் வாங்கி, நாளையிலேருந்து உங்கள் பசுக்களெல்லாம் நானே பொறுப்போடு பார்த்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி பசுவெல்லாம் மேய்க்கிற பொறுப்பை எடுத்துன்னு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். இவர் போய் கரெக்டாக சுத்தமான புல்வெளியில விட்டு பசுவெல்லாம் மேய்ச்சி நல்ல தண்ணீர் அதுக்கு கொடுத்து அதை பராமரிச்சுன்னு வர்றதால முன்பை விட இப்போ பசுக்கள் எல்லாம் வந்து நிறைய பால் கொடுக்குது, பசுவும் நல்லா போஷாக்கா இருக்கு. இதை பார்த்ததும் ஊருக்குள்ள எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா இந்த விசார சருமர் என்ன பண்றாரு, சிவபக்தி மேலோங்கியதால இந்த பசுலாம் இப்பெல்லாம் நல்லா நிறைய பால் கறக்குதே, இதை ஏன் நம்ம சிவனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்துடுது. உடனே என்ன பண்றாரு, அந்த மாடு மேய்க்கிற இடத்துலயே மணல்ல சிவலிங்கம் செஞ்சு பூஜை பண்றார். பால் அபிஷேகம், மாடு கொடுக்குற பாலையே எடுத்து அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் சாத்தி தினமும் சுவாமியை வழிபடுறார். இது வாடிக்கையா நடந்துன்னு வருது.
விசார சர்மர் தினமும் மாடு மேய்க்கும் போது அந்த பாலெல்லாம் எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றாருல்ல, இதை ஒரு சிறுவன் பார்த்துடுறான். பார்த்துட்டு போய் மாட்டுக்கு சொந்தக்கார அந்தணர்கள் எல்லார்கிட்டையும் போய், மாடு மேய்க்கிற அந்த விசார சர்மன் உங்க மாட்டுடைய பாலெல்லாம் எடுத்து கீழே ஊத்திடுறான், பூமியில நல்லா வீணாக்குறான் உங்க பாலெல்லாம் அப்படின்னு சொல்லி பழிய சொல்லிடுறான். இதை இதனால என்ன பண்றாங்க, எல்லா மாட்டு சொந்தக்காரங்களும் நேரா போய் விசார சர்மன் அப்பா எச்சதத்தன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உங்க பையன் மாடு மேய்க்கிறான், பத்திரமா பார்த்துப்பான்னு நம்பி தானே எங்க மாட்டை பொறுப்பா கொடுத்தோம், ஆனா இப்படி எங்க மாட்டோட பாலெல்லாம் எடுத்து வீணாக்குறானாமே, இது என்ன அர்த்தம், இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க. உடனே அவங்க அப்பா சரி மன்னிச்சிருங்க, நான் என்னன்னு என் பையனை கூப்பிட்டு தண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில பொழுது புலர்ந்ததும் விசார சர்மன் மாடெல்லாம் ஓட்டின்னு மேய்க்கிறதுக்காக கிளம்புறாரு. விசார சர்மனுக்கு தெரியாமையே அவங்க அப்பா எச்சதத்தன் பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. போய் ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிறார். அப்போ என்ன பண்றாரு இந்த விசார சர்மன், வழக்கம் போல மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டே இருக்கும்போது மணல்ல சிவலிங்கம் பிடிச்சு பூ மாலையெல்லாம் பறிச்சு தொடுத்து வச்சு மாட்டுக்கிட்டேருந்து பாலை கறந்துன்னு வந்து இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூஜையில ஆழ்ந்து விடுகிறார். கண்ணை மூடி சிவன் நாமத்தை சொல்லிட்டு தியானத்துல இருக்கார். அப்போ என்ன பண்றாரு இவங்க அப்பா வந்து பையனை கூப்பிடுறாரு. ஏன்டா இப்படி பண்ற, பாலெல்லாம் ஏன் கறக்கிற அவங்களுக்கு தெரியாம அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அது அவர் காதுலயே விழல. என்ன நான் கூப்பிட கூப்பிட பூஜை பண்ற மாதிரி உக்காண்டிருக்க, எழுந்துருன்னு சொல்றாரு. அப்பயும் அவர் காதுலயே விழல. அவர் சிவ சிந்தனையில இருக்காரு. உடனே கோபம் வந்து என்ன பண்றாரு, அந்த பால் குடம் வச்சிருக்காரு இல்லையா பக்கத்துல, அந்த பாலை வந்து தன் காலால தட்டி உதைச்சிடுறாரு. உடனே பாலெல்லாம் கீழே சிந்தி வீணா போயிடுது. இந்த பால் விழுந்ததும் அது சுயநினைவுக்கு வந்த அந்த தியானம் கலைஞ்சி வராரு விசாரசர்மன். பார்த்ததுதான் உடனே அவருக்கு கோவம் வந்துடுது. சுவாமிக்கு வச்சிருந்த பாலை இப்படி காலால எட்டி உதைச்சிட்டீங்களே, இந்த கால் தானே எட்டி உதைச்சது சுவாமியோட பாலுன்னு சொல்லி கையில ஒரு கழி வச்சிருந்தார் பக்கத்துல, மாடு மேய்க்கிற கழி. அந்த கழி எடுத்து அந்த அப்பாவோட காலில் ஓங்கி அடிச்சார் பாருங்க. அந்த கழி வந்து கோடாளி மாதிரி மாறி அப்பாவோட ரெண்டு காலுமே துண்டிச்சு போய் அப்பா இறந்தே போயிடுறாரு. இதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம ஏன் அடிச்சோம், எதுக்கு அடிச்சோம். அவரோட சிந்தனை முழுக்க சிவன் மேல இருந்தது, சிவனுக்கு உண்டான பொருள் மேல இருந்தது. அந்த பொருளை வீணாக்கிட்டாங்க சிவனோட பொருளைன்னதுமே கோவம் வந்து அடிச்சிடுறாரு. அது அவங்க அப்பா காலையே வெட்டி அவருடைய உயிரையே மாய்த்து விட்டது. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, சிவபெருமான் அவர் முன் தோன்றுகிறார். தோன்றி, விசார சருமா, நீ பெத்த தகப்பன்னு கூட பார்க்காம என்னோட பொருளை ஒருத்தர் வீணாக்குறாங்கன்னு தெரிஞ்சதும் அவங்கள நீ தண்டிச்சிட்ட, அதனால அப்பா இல்லாத உனக்கு நான் தான் இனி அப்பா அம்மா எல்லாமே. நீ என்னைக்கும் என் கிட்டேயே இருந்து என்னோட பொருள்களுக்கெல்லாம் நீ தான் காவலா இருந்து எல்லாத்தையும் கணக்கு வழக்கு கவனிச்சுக்கணும் அப்படின்ற பொறுப்பை கொடுக்கிறார். இதுதான் சண்டிகேஸ்வரரின் திருக்கதை.
சண்டிகேஸ்வர நாயனார் முன்னாடி சதாசிவர் தோன்றுகிறார். தோன்றி என்ன சொல்றாரு? விசார சருமா, எனக்காக சமர்ப்பிக்கப்படும் அனைத்திற்கும் உரியவன் நீ தான், அதனால என்னோட பொருள் எல்லாத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் நீ தான் பாத்துக்கணுன்ற பதவியும் கொடுக்குறாரு. தன்னோட பக்கத்திலேயும் அவரை சன்னதி கொடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கும் மேல தன்கிட்ட இருந்த கொன்றை மாலையை, தான் அணிந்திருந்த மாலையை இந்த சண்டிகேஸ்வர பெருமானுக்கு தன் கைகளாலேயே அணிவித்து கௌரவிக்கிறார் சிவபெருமான். அதனாலதான் சிவன் கோவில்ல நம்ம போனோம்னா கண்டிப்பா சண்டிகேஸ்வரர் பகவானை தரிசிச்சுட்டு வரணும், அப்பதான் நம்ம முழு பலனை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இறைவன் அருள் வாக்குப்படி ஆஹ் ஒவ்வொரு சிவன் கோயிலையும் சண்டிகேஸ்வரருக்கு தனி இடம் அளிக்கப்பட்டிருக்கு. கோயிலுக்கு செல்லும் பலன் வந்து சண்டிகேஸ்வரர் தரிசித்தால் தான் முழுமையா பூர்த்தி ஆகும் அப்படின்னும் ஐதீகம். அதுக்கு ரெண்டு வகையான காரணங்கள் சொல்றாங்க. ஏன்னா முதல்ல சண்டிகேஸ்வரரை நாம போய் முழுமையா வலம் வரக்கூடாது. ஏன்னா அவர் சுவாமியை நினைச்சு தியானத்துல இருக்காரு. அவர்கிட்ட போய் மெதுவா மூன்று முறை கை தட்டி செல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து இம்மையில், அதாவது இந்த ஜென்மத்துல வர்ற துன்பம், போன ஜென்மத்துல வர்ற துன்பம், இயற்கையால் வர்ற துன்பம் எல்லாம் விலகிடும் இந்த மாதிரி மூணு தடவை அவர்கிட்ட போய் கை தட்டினா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சிவன் சொத்து குல நாசம் அப்படின்ற பழமொழி இருக்கு. அதனால நான் இந்த சிவன் கோவிலுக்கு வந்துட்டு அம்மனையும் அப்பனையும் நான் தரிசித்து விட்டு மட்டும்தான் செல்கிறேன், இந்த சிவாலயத்திலிருந்து நான் எந்த ஒரு பொருளையும் எடுத்து செல்லவில்லைன்னு அவர்கிட்ட நாம நம்மளை நிரூபிச்சுட்டு போறதுக்காகவும் அந்த மாதிரி மூணு முறை கை தட்டுறாங்க அப்படின்னும் ஐதீகம் சொல்கிறது. மேலும் நாம வந்து இந்த சிவன் கோவிலுக்கு வந்துட்டு சுவாமி அம்பாளை தரிசிச்சுட்டு போறோம் அப்படின்ற ஒரு அட்டண்டன்ஸை சண்டிகேஸ்வரர்கிட்ட கொடுக்கறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா அது புண்ணிய கணக்குல சேர்கிறது. ஓ, இன்னைக்கு ஒரு நாள் சிவனை வந்து தரிசிச்சுட்டு போயிருக்கியா, ஓகே அப்படின்னு டிக் பண்ணி பாரான் தன்னோட லிஸ்ட்ல. நாம வாழ்நாள்ல எத்தனை முறை சுவாமியை போய் தரிசிக்கணும் தரிசிக்கிறோம் அப்படின்றதுக்கான புண்ணிய கணக்கும் அதுல வருது. ஸோ இதனாலதான் நாம சிவன் கோவிலுக்கு போனா அவசியம் சண்டிகேஸ்வர பெருமானை நாம வலம் வர வேண்டும், வணங்க வேண்டும்னு சொல்றாங்க. சண்டிகேஸ்வர பெருமானை நாம வணங்குவதால மன உறுதியும் ஆன்மீக பலனும் கிடைக்கிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. நன்றி.